7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். என்ன மாதிரி நீங்க
தேங்காய் எல்லாம் சமைக்கிற நான் நல்லா இருக்கேன். சமைக்கிறதுக்கு தேங்காய் பயன்படுத்துறது இல்லையா? இப்ப நீங்க பயன்படுத்துறீங்களா?
பயன்படுத்துற என்னதான் விலை இருந்தாலும் நாங்க பால் தேங்காயை பிழிந்து பால் புழிந்து பாலை விட்டு நாங்க சாப்பிடாம இருக்க மாட்டோம்.
ம், முடியாது என்ன?
அந்த மீன் குழம்பு இருக்குல்ல, நல்ல ருசியா இருக்கும் பால் விட்டு ஆக்கினா.
அதுதானே. சரி சரி சரி. ம்,
என்ன வேற உள்ளூராட்சி தேர்தல் இதுல நிக்கிறீங்களோ?
இல்லை, நான் இங்கே ஆஃபீஸில் நிற்கிறேன், வீட்டை நிற்பேன், அப்புறம் ரோட்டில் நிற்பேன், என்ன மாதிரி.
என்னடா சமல் ராஜபக்ச நிக்க போறாரா?
ஓ, அவர் வெளிக்கிட்டு இருக்காரு, கேள்விப்பட்டேன் நான்.
ராஜபக்ச குடும்பத்தினர் ஒரு மூத்த உறுப்பினர் தானே சமல் ராஜபக்ச.
ம் ம்
இவர் முன்னாள் சபாநாயகராக இருந்திருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் போட்டியிட போறாராம் அம்பாந்தோட்ட மாவட்டத்துல.
ம் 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 ம்.
அப்ப நீங்க நிக்கலையோ?
அதான் சொன்னேன், நான் ஆஃபீஸில் நிற்பேன், வீட்டில் நிற்பேன்,
விட்ட நிப்பீங்க, எல்லாத்துல நிப்பீங்களா என்ன?
இதை தவிர மற்ற இடங்களில் நிற்பேன்.
அப்ப சூடு பிடிக்கிறது போல இருக்கு. என்ன உள்ளூராசி தேர்தல், உள்ளூராசி.
ஓம் ஓம் ஓம், கொஞ்சம் கொஞ்சமா உள்ள ஒரு ஆசை.
சரி அண்ணா, பத்திரிகை எடுத்து படிப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய உத்தரவிடுமாறு கோரி போலீஸ் மாதிபர், முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தானே, அவர் கைது செய்யும் உத்தரவை தடுக்க கோரி நாளை பரிசீலிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறாங்க.
ம். ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறாராம், அதை பரிசீலிக்கிறாங்க.
எங்க இருந்து தாக்கல் செய்திருக்கிறார்?
என்னண்டு?
எங்க இருந்து தாக்கல் செய்வார்?
இல்லை, அவர் எங்கே இருக்கிறார்?
தானே அவரை தேடுறாங்க.
நிறைய வீடுகளை பூந்தெல்லாம் தேடுறாங்க. அப்புறம் சில சில இடங்களுக்கு
அவ எங்க இருந்து இதை அவர் அனுப்பியிருக்கிறார்?
சட்டத்திரணி வேறு வேறு தானே.
அவர் லாயர்கிட்ட சொல்லியோ?
ஓ, இப்போ லாயர்கிட்ட கேட்க இல்லாத அவர் எங்கே இருக்கிறாருன்னு. அதால நீ லாயர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை முன்வைத்திருக்கிறாரு. நீ அந்த மனு மீதான விசாரணை முன்னெடுக்கப்பட இருக்கு.
முன்னடக்க படம் இருக்கு என்னண்ணா? சரி அண்ணா, பசியால் மாண்டு விடுவோமா? ரோஹிங்கிய அகதிகள் ஐநா அலுவலகம் முன் போராட்டம் மகஜரும் கையளிச்சிருக்கிறாங்க.
சரியான கவனிப்புகள் இல்லை.
அதுதானே நான் கௌரவத்துடன் வாழ்வதற்கும் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்குமான உரிமை தமக்கு இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை வாழ் ரோஹிங்கிய அகதிகள் தமக்குரிய நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறுதான் கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம்
அந்த செய்தி புகைப்படங்களுடன் வெளிவந்திருக்கிறது.
ம்.
குழந்தைகளையும் கை குழந்தைகளையும் தூக்கி கொண்டு நிற்கிறாங்களே, நான் பாவம். இஷாரா சம்பந்தி தொடர்பில் பொய் தகவல் கொடுத்ததாக ஒருவர் கைது. பாருங்களேன், சன்மானத்துக்காக சன்மானம் வழங்கப்படும் என்று சொன்னாதானே, ஒரு பொய் இன்ஃபர்மேஷனோட கொடுத்திருக்கிறார்.
ஓ, அதுக்காக இப்போ நீங்களும் தானே சன்மானத்துக்காக ஏதோ தேடிட்டு தெரிஞ்சீங்க.
நான் தேடி நீ சரியானதை தான் கொடுப்பேன், இல்லாட்டி விட்டுருவேன்.
அதான் கிடைக்காதால கொடுக்கல.
எனவே விளக்கமறியல் வைக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம். பொய்யான தகவல்.
இளைஞர் ஒருவர் தான் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
ஓகே, கனடாவின் புதிய பிரதமர் ஆகிறார் மார்க் கார்னி. நேற்று நீங்களும் சொல்லியிருந்தீங்க மார்க் மார்க் கோனி இல்லாம மார்க் கார்னி என்று இருக்கு.
ஓ ம் ம்
பாப்பம் இவரும் என்ன மாதிரியான இதுகளை செய்ய போறாரு என்ன?
ஓ, என்னடா முன்னாள் பிரதமர் நிறைய வெளிநாட்டவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கினார், வந்தவர்களை அரவணைத்தார்.
ஜஸ்டின் ட்ரூடோ. ஆனா அவரோட பணியாற்றினா நீங்கள் நேற்று கேட்டுட்டு இருந்தீங்க.
ஓ, இவரும் அவரோடு பணியாற்றியவர் தான், ஆலோசகரெல்லாம் இருந்திருக்கிறார். மத்திய வங்கி, கனடாவில் மத்திய வங்கியினுடைய முன்னாள் ஆளுநராக இருந்திருக்கிறார்.
ஓ
இப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கு, பார்ப்போம்.
அனுபவசாலி என்ன விட என்னென்ன பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் விசாரியுங்கள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் பழைய பிரச்சனை ஒன்று திரும்ப கிளம்பி வந்திருக்கு.
ஓ என்ன, ரணில் உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்கிலிருந்து விலகிய நீதியரசரா?
ம் ஓ ஓ என்னடா இவர் அந்த சரியான நேரத்தில் தேர்தல் சம்பந்தமான முடிவுகள் எடுக்க இல்லை உள்ளிட்ட அந்த விஷயங்களால தான் பாதிக்கப்பட்டதாக ஒரு சட்டத்தரணி தாக்கல் செய்த வழக்கு தான் விசாரணையில் இருக்கு.
ஓ ஆ ஓகே.
அதுல இருந்து ஒரு நீதிபதி வெளியில போயிருக்கிறார். ம்
உள்ளூராட்சி தேர்தலில் நானும் களமிறங்குவேன் என்று சமல் ராஜபக்ச அறிவிப்பு.
ம் ம்
பாமன வயசு போன களமிறங்கின பார்த்து என்ன தடக்கி விழுந்துராம எங்கேயும்.
ம்
9 பேருடன் பயணித்த முச்சக்கர வண்டி பஸ்ஸுடன் மோதி கோர விபத்து, குழந்தை உட்பட 3 உயிரிழப்பு, மாதம்பை பகுதியில் சம்பவம்.
ம் ம் ம்
அவ்வளவு ஒரு சோகமான சம்பவம். என்னன்னா
இதுல என்னண்டா, அந்த முச்சக்கர வண்டியை செலுத்தியவரும் பஸ் வண்டியை செலுத்தியவரும் ரெண்டு பேருமே போதையில இருந்திருக்கிறாங்க.
பாத்தியளோ,
அதாவது பாவிக்க தகாத சில பொருட்களை பாவிச்சிருக்கிறாங்க.
குழந்தை உட்பட 3 உயிரிழப்பு, கவலையான ஒரு செய்தி.
அதுல அந்த முச்சக்கர வண்டியில எத்தனை பேர் போயிருக்கிறாங்க?
நிறைய பேரா?
9 பேரா. எப்படி போனாங்க பாருங்களேன்.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நானும் இந்த சில நேரம் வீக்கெண்டில் இந்த காளி முகத்திர பக்கம் போனா அப்படி ஒரு முச்சக்கர வண்டியில 7-8 பேர் கிட்ட போவாங்க, நான் குடும்பம் குட்டிகளா ஏற்றி கொண்டு போவாங்க.
ம்
இது கூட போலீஸ் பார்த்து பிடிக்கணும்.
அது பிழை.
என்ன
உண்மையிலே ஓட்டுநர், அதாவது அந்த முச்சக்கர வண்டியினுடைய செலுத்துனர் முன்னால் இருக்க வேண்டும், பின்னால 3 பேர் இருக்க வேண்டும்.
ஓ இருப்போம் உறங்குவாங்க, நான் வந்து உறங்கி முடியாது,
ம்
வந்து கொண்டு இருப்பாங்க, கண்ணி பார்க்கல அளவுக்கு இருக்கும்.
இது முச்சக்கர வண்டியா அல்லது லொரியான்ற மாதிரி இருக்கும் என்ன?
ருகுணு கதிர்காம தேவாலயத்தில் பஸ்நாயக நிலைமை 3 மணி நேரம் பார்க்க முடியும். இது என்னன்னா மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த ஒரு காலத்துல ஒரு வீட்டு பிரச்சனை போல.
ஓ, வீடு ஒன்று சம்பந்தமான சொத்து பிரச்சனை. ம் ம் ம்
அதுதான் போலி ஆவணம் தயாரித்து வீட்டு வேலைக்காக சிறுமியை ஜோர்டானுக்கு அனுப்பியவருக்கு கடோலிய சிறை தண்டனை.
ம்
ரிசானாவின் சம்பவத்தை ஞாபகப்படுத்தி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு வழங்க, நல்ல தீர்ப்போடு வழங்கியிருக்கிறார் நீதிபதி. ரிசானா தெரியும் தானே, நான் ஒரு புள்ள செத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இவரும் இந்த பிள்ளைய சிறுமிய போலி ஆவணம் தயாரித்து எந்த இடமெண்டா சிங்கன் கல்முனை பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான பேரெல்லாம் வாசிக்கணும் அப்துல் காதர் சரீப் என்பவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்குன்னா.
ம்
எனவே நல்ல தீர்ப்பொண்டு வழங்கி இருக்கிறாங்க. இப்படி சின்ன பிள்ளைகளெல்லாம் ஏமாத்தி வீட்டு பணி பண்ண அனுப்பினா என்ன கதை சொல்லுங்க பாப்போம்.
ம்
சித்திரவதைகள் செய்து கொலை செய்து பிறகு ரிசானாவுக்கு நடந்த மாதிரி தான் நடக்கும் என்னன்னா.
ம்
அதே மாதிரி மன்னார் பூநகரி தெய்யத்த கண்டிக்கான வேட்பு மனுக்கள் 24 தொடக்கம் 27 வரை ஏற்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
பொருத்தமான ஒருவரை மேயர் வேட்பாளராக களமிறக்குவோம் என்று சாகர கேரியவசம் சொல்லியிருக்கிறாங்க. மொட்டு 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 என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அண்ணா. மற்றது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதிகார பகிர்வு யோசனைகள் இல்லாமல் புதிய அரசியலமைப்பிற்கு செல்வது பேராபத்து, தற்போது இருப்பதும் இல்லாமல் போய்விடும் என பேராசிரியர் சர்வேஸ்வரன் கடும் எச்சரிக்கை என்கிற செய்தி பிரதான தலைப்புச்செய்தியாக வந்து கிடக்கணும்.
ம் ம்
5 திட்டங்கள் ஊடாக கல்வித்துறையை மறுசீரமைக்க தீர்மானம் பிரதமர் ஹரணி அமரசூரிய சபையில் விவரிப்பு என்கிற செய்தி வெளிவந்து காணப்படுகிறது.
ஓ, நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவித்திருக்கிறார். ம் ம்
சஜித்தின் வீட்டு திட்டத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மக்களுக்கு உரிய தீர்வு தேவை என்று ரவிகரன் நம்பி கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆ
அவர் 2018ஆம் ஆண்டு சைத்தண்ணா இருந்தார் தானே வீடமைப்பு அமைச்சராக.
ம் ஓ
அந்த காலத்துல நிறைய பேருக்கு வழங்கப்படலை தானே, அவர் முன் காசுகள் எல்லாம் ஒதுக்கினவர் தானே.
ஆஹா.
எனவே அது வழங்கப்பட்ட வீட்டு திட்டம் அரசாங்கம் மாறியதன் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவ்வாறு இடைநிறுத்தப்பட்ட அந்த சேவையை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு வடகிழக்கு மக்களுக்கு உரிய தீர்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி சரி சரி.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் கிளிநொச்சியில் 3 சபைகளுக்கு கட்டுப்படும் என்று முன்னாள் எம்பி சந்திரகுமார் செலுத்தினார் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
கைதாவது இந்த இவர் தென்னக்கோன்ற செய்தியிலையும் வந்து கிடக்கிறது.
சரி.
அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தியில கொழும்பு மாநகர மேயர் வேட்பாளராக எரான் விக்ரமரத்ன கேள்விக்குறியுடன் வந்திருக்கு.
ம் அவர் களமிறங்குறதுக்கு அவரை பற்றி அதிகம் பேசப்படுது என்ன, அவரை களமிறக்க போறாங்க போல தெரியுது.
ஆ ஆ
ஆஹா.
சம்பிக்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உண்மையான திருடர்களை கள்ளங்களை பிடிக்காமல் அரசியல் பழிவாங்கல் முன்னெடுப்பான்.
ம் ஆஹா ஆஹா. ஏன் இப்படியும் சொல்லப்பட்டிருக்கு, நேற்று பேசப்பட்டது நிறைய விஷயங்கள். தற்போதைய அனுர ஆட்சியில் அவர் ஆட்சிக்கு ஏறி 5.5 மாதங்கள் ஆகுதாம். ஆனால் 5000 பில்லியன் ரூபாய் கடனாம்.
ஆ
அரசாங்கம் பாரதூரம் தெரியாம செய்யப்பட்டு இருக்காம் என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கு.
ஆ சரி.
ம்
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை விடயத்தில் கொள்கை ரீதியில் உறுதியான தீர்மானம் தேவை. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜ கருண தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ம் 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 ஆஹா
வேற என்ன, நாளைக்கு பொற்கால புதன் சந்திப்போம்.
ஓம் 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 ஓம். கட்டாயம் கட்டாயம்.
இன்றைக்கு போட்டு வாரன்.
சரி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.